Sunshine வாடிக்கையாளர் மற்றும் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கீரையை பற்றி. இனி வரும் பல வீடியோக்களை நம்ம கீரைகளை பற்றி பார்ப்போம். பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி. நம்ம அகர வரிசையில் முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா அரைக்கீரை. நம்ம இன்றைக்கி அரைக்கீரையை பற்றி பார்ப்போம் வாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே கீரை, அதாவது ஒரு வயசுலேருந்தே அவங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்களுக்கு எல்லா விட்டமின் சத்தும் கிடச்சி அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கீரையை நல்லா சாப்பிட்டு பழகிக்குவாங்க. அப்போ கீரையை வந்து வெறுக்க மாட்டாங்க. முதல்ல அரைக்கீரையை பற்றின பாடலை பார்த்துடலாம். காய்ச்சல் குளிர்ஜன்னி கபநோய் பலபிணிக்கும் வாய்ச்சக்கரியாய் வழங்குங்கான் வீச்சாய் கருவுமோ வாய்விணங்க காமமிக உண்டாம் அருகீரையை தின்ற நீ. இந்த பாடலோட பொருள் என்னென்னா, காய்ச்சல், குளிர்ஜன்னி, கப நோய்கள், வாயு கோளாறுகள் போன்றவை தீரும். இந்த கீரைக்கு காம உணர்வை அதிகரிக்கும் சக்தியும் இருக்குன்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. உஷ்ணம் அதிகம் இருக்கிறனால குளிர்காலங்களில் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் சித்த மருந்துகளில் இதை விதிவிலக்காக சொல்லியிருக்காங்க. மருந்து எடுத்துக்கும் காலத்தில் அரைக்கீரையை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது அதிக சூடு, மருந்தும் சூடாக இருக்கிறப்ப கீரையும் சூடாக நம்ம இதை சாப்பிடக்கூடாது, இதை விலக்கிக்கணும். மற்றபடி ரெகுலராக இந்த கீரையை நம்ம சாப்பிட்லாம். இந்த அரைக்கீரை தண்டோட நம்ம மிளகு மஞ்சள் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா நுரையீரலில் கபம் கட்டியிருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும். அரைக்கீரையோட சுக்கு, இஞ்சி, மிளகு, மஞ்சள் இதையெல்லாம் சேர்த்து கஷாயம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா நரம்பு பிரச்சனை, நரம்பு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு குணமாயிரும். அரைக்கீரையோட கசகசா ரெண்டையும், அரைக்கீரை ஒரு கொத்து, கசகசா ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டையும் அரைச்சி ஒன்றா சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு சரியாகும். பல்வலி அதிகம் இருக்கிறவங்க அரைக்கீரை வேர், அதோட நிலவேம்பு, மஞ்சள் இந்த மூணையும் கஷாயம் வச்சு வாய் கொப்பளிச்சிட்டு வந்தாங்கன்னா பல்லு வலி, ஈரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகி பல்லு வலி குறைஞ்சிரும். ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு அரைக்கீரையோட சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு கலந்து கூட்டு அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த ரத்த சோகையெல்லாம் மாறி ரத்த விருத்தியாகி நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்கின்னும் நல்லாயிருக்கும். ஏதாவது இன்ஃபெக்ஷன் இல்லை பூச்சிக்கடி, வண்டுக்கடி இல்லை இந்த எட்டுக்கால் பூச்சி அந்த மாதிரி பூச்சிகளாக கட்பட்டு நம்ம ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சுன்னா அரைக்கீரையோட ஏலக்காய், அரைக்கீரை ஒரு கொத்து, ஏலக்காய் ஒரு அஞ்சு, ரெண்டையும் தொடர்ந்து அரைச்சி மூணு நாள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த ரத்தத்தில் இருந்த கிருமி அப்புறம் அந்த பூச்சிக்கடியான ஆன ஸ்கின் அலர்ஜி ரெண்டும் சரியாயிரும். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம தொடர்ந்து கீரையை பற்றின பகிர்வுகளை பகிர போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.